எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையம் ஷார்ட்ஸில் போன வாரம் பூசணி விதைகளை பார்த்தோம். இந்த வாரம் சூரியகாந்தி விதைகளை பார்க்கலாம். ஒரு சூரியகாந்தி பூவில் ஏறக்குறைய 2000 விதைகள் வரலும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விதைகளில் நம்ம உடலுக்கு அவசியமான ஏராளமான சத்துக்கள் இருக்குது. இரும்பு, செம்பு, துத்தநாகம், selenium, magnesium, manganese, niacin, vitamin B6, vitamin E, புரதச்சத்து, நார்ச்சத்து, இது எல்லாமே இந்த சூரியகாந்தி விதையில் இருக்குது. இந்த சூரியகாந்தி விதைகளை நம்ம சாப்பிட்றதுனால நல்ல நோய் எதிர்ப்பாற்றல் பெறலாம். இதய பாதுகாப்பு, நீரிழிவு கட்டுப்படுறதுக்கு, மூளை நலம் பெற, மூளையினுடைய செயல்பாடு சிறப்பாக இருக்க, எடை குறைக்க, ஜீரணம் மேம்பட, தோல் பராமரிப்புக்கும் முடி வளர்ச்சிக்கும் இது உதவுது. புற்றுநோயை எதிர்க்கிறதுக்கு மிகவும் சிறப்பாக வேலை செய்யுது. முக்கியமாக சிகரெட் பழக்கத்திலேருந்து விடுபட விரும்புகிறவங்க தொடர்ந்து இந்த சூரியகாந்தி விதைகளை சாப்பிட்டுட்டு வரலாம். தினசரி 10லேருந்து 20 கிராம் சாப்பிட்லாம். மிக்க நன்றி.